எல்லை உராய்வு விசை தொடர்பான ஒரு சந்தேகம் மாணவர்களுக்கு இருக்குது. அதை பற்றி தான் இதுல பார்க்க போறோம். அதாவது எல்லை உராய்வு விசை தொழிற்படைக்க பொருள் வந்து மட்டு மட்டாக அசைய எத்தனிக்கும்னு சொல்றோம். இதன் போது எல்லை உராய்வு விசை என்ன பெருமானம் உயர்வாக இருக்கும். அதே வேளை அது வந்து நாங்க கொடுக்குற பிரயோக விசைக்கு சமனாக இருக்கும் என்று சொல்றோம். ஆனா இச்சந்தர்ப்பத்துல விளையுள் விசை வந்து பூஜ்ஜியமாத்தானே இருக்கும் என்று கேட்கும். சரி, அதாவது நாங்கள் ஒரு பிரயோக விசை ஒரு மே ஒரு இந்த மேசையை தள்ளுறேன்னு சொன்னா நாங்க ஒரு விசையை கொடுப்போம். நான் ஒரு குறித்த விசையை கொடுக்குற வரைக்கும் இந்த மேசை வந்து தள்ளுப்படாது. அதற்கு காரணம் என்ன? மேசை இருக்கிற மேற்பரப்பு இயக்கத்துக்கு எதிராக ஒரு விசையை கொடுக்கும். அதுதான் நாங்க உராய்வுன்னு சொல்றோம். இயக்கத்தை எதிர்க்கு முகமா ஒரு விசை விசை ஒன்று வழங்கப்படும், அதை உராய்வுன்னு சொல்றோம். இப்ப நான் படிப்படியா பூஜ்ஜியத்தில இருந்து அதிகரிச்சு கொண்டு போனேன்னா உராயம் வந்து அதிகரிச்சு கொண்டு வரும். ஒரு கட்டத்துல மேசை வந்து மட்டு மட்டாக அசைய ஆரம்பிக்கக்குள்ள தாக்குற விஷயத்தான் எல்லை உராய்வு விசை என்று சொல்லி சொல்றோம். அதை பற்றி தான் கேள்வது. அப்ப நாங்கள் கொடுக்கிற பிரயோக விசையும் எல்லை உராய்வு விசையும் ஒன்று கொண்டு சமனா இருந்தால் விளைவு விசை பூஜ்ஜியம் தானே. விளைவுள் விசை பூஜ்ஜியம் அந்த பொருள் இயங்காதானே என்று கேட்டிருக்கீங்க. சரி, இது அநேகமான ஆட்கள் புலம்பக்கூடிய ஒரு பகுதி தான். இதை நாங்கள் பார்ப்போம். பொருள் மட்டுமட்டாக அசைய எத்தனிக்கும் போது அதற்கு எதிராக எல்லை உராய்வு விசை வந்து தொழிற்படும். இந்த நேரத்துல உராய்வு விசை என்ன பெருமானம் பாத்தீங்கன்னு சொன்னா அதிகபட்சமாக இருக்கும். அதோட அந்த நாங்கள் பிரயோகிக்கப்படுற விசைக்கு எதிரான திசையிலையும் இருக்கும். அப்படின்னு சொன்னா இந்த நிலையில பொருள் வந்து இப்போ அசையாத நிலையில தான் இருக்கும். அதாவது விளைவு விசை பூஜ்ஜியம், பிரயோக விசையும் எல்லை உராய்வு விசையும் சமனண்டா விளைவு விசை பூஜ்ஜியம் தானே, பொருள் அசையாது தானே. அதே நாங்கள் மட்டு மட்டாக அசைய என்று சொல்றோம் என்றதான் வேண்டிய டவுட்டா இருக்குது. ஒரு மேசைக்கு மேல இந்த பெட்டியை வச்சு நாங்க தள்ளுற ரெண்டு வைப்போம். மெதுவா தள்ளினா அது அசையாது. நாங்க ஒரு அதிகரிக்கக்கூடிய வகையில ஒரு இந்த மேசைக்கு மேல ஒரு அதிகரிக்கக்கூடிய வகையில விசைய படிப்படியா கூட்டி கூட்டி கொண்டு வாரோம். அப்ப அதே நேரத்துல உராய் விசையும் வந்து என்ன செய்யும், அதற்கு சமனாக அதிகரிச்சு கொண்டிருக்கு. அப்ப அந்த நேரம் வரைக்கும் விளைவு விசை வந்து பூஜ்ஜியம். ஏன்னா நாங்க பிரயோகிக்கிற விசைக்கு சமனாக உராய் விசையும் தொழிற்படும். அப்ப விளைவு விசை பூஜ்ஜியம் தானே. அப்ப அந்த கணத்துல பொருள் வந்து என்ன செய்யாது, அசையாது. ஆனா ஒரு கட்டத்துல கொஞ்சம் கூடுதலான விசையை பிரயோகம் பண்ணினோம்னு சொன்னா உராய்வு விசை வந்து ஒரு லிமிட் வரைக்கும் தான் அதிகரிக்கும். சரி, அதாவது ஒரு அதை விட அதிகமா இருக்க முடியாதன்ற ஒரு வரம்புக்கு வந்து போகும். அந்த நேரம் மட்டுமட்டாக அசைய போகுதுன்ற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதாவது உராய் விசை வந்து ஒரு எல்லை பெருமானத்தை அடைஞ்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் விசையை நாங்கள் கொடுத்து தள்ளினோம்னு சொன்னா அது இயங்க ஆரம்பிச்சிடும், நோமலா இயங்க ஆரம்பிச்சிடும் என்றதான் விளக்கம்.
இதுல மட்டு மட்டாக அசையும்னு சொல்லி சொல்றோம் தானே, அது வந்து உண்மையில அசைய ஆரம்பிக்க இருக்கிற நிலையை நாங்க சொல்றேல. அந்த நேரத்துல பொருள் அசையாமத்தான் இருக்கும், விளைவு விசை பூஜ்ஜியம். ஆனா உராய் விசை வந்து அதிகபட்ச நிலைக்கு வந்திருக்கு, மேக்சிமம் உராய் விசையா அங்க இருக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு மைக்ரோ செகண்ட், அடுத்த மைக்ரோ செகண்டு, சரியா? செகண்ட் என்றாலே ஒரு நொடி, மைக்ரோ செகண்ட் என்றா ஜோதிச்சு பாருங்க. செகண்ட செகண்ட பத்தின் ஆறால பிரிக்கிறதுக்கு சமம். அப்போ ஒரு மைக்ரோ செகண்ட்ல, அடுத்த மைக்ரோ செகண்ட்ல வந்து பொருள் அசையும். சரி, அடுத்த மைக்ரோ செகண்ட் அப்படியே விசையை கூட்டினோம்னா அடுத்த மைக்ரோ செகண்ட்ல பொருள் அசையக்கூடிய மாதிரி இருக்கு. அதாலதான் எல்லை உராய்வு விசை பிரயோக விசைக்கு சமன் என்று சொல்லி சொல்றோம். சரிதானே? இதுதான் அதுக்குரிய காரணம். அடுத்த மைக்ரோ செகண்ட்ல இயங்க தொடங்கக்கூடிய மாதிரி இருக்கும், மேக்சிமம் உராய்வு விசை லிமிட் அடைஞ்சிருக்கும். அதுதான் எல்லை உராய்வு விசை பிரயோக விசைக்கு சமன் என்று சொல்றோம். மட்டு மட்டாக அசைய ஆரம்பிக்குதுன்னு சொல்றோம். அடுத்த மைக்ரோ செகண்ட்ல இயக்க நிலைக்கு வந்துடுவார்களோ, எல்லை உராய்வு விசையை பெற்றுடுவார்களோ, அதால நான் அப்படி சொல்றேன்.